வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ்ரம் தென்காசி வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 உருப்படி, அஞ்சுமே புருவை. பல்லு பார்த்தீங்கன்னா 4 பல்லு, 6 பல்லு, 8 பல்லு. 4 பல்ல 2, 6 பல்லு 2, 8 பல்ல 1. எல்லாமே செனை தான். செனை பார்த்தீங்கன்னா 3 டு ஒரு 4.5 மாதம் செனை வரைக்கும் இருக்குது. எல்லாமே நல்ல தெளிவான ப்ரீடு. மொத்தம் 5 உருப்படி, 5 சேர்த்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ தெளிவாக வந்திருக்கு. அஞ்சுமே நல்ல கலரு, நல்ல நீட்டாக போக்கு, நல்ல முகலட்சணம், ஒரிஜினல் ப்ரீடு. யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்ம முறையில் எடுத்து கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்திருக்கு. நல்ல தெளிவான பொருள். அஞ்சு சேர்த்து நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான். டெலிவரி பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் டெலிவரி அவைலபிள் தான். எந்த ஏரியாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அஞ்சு சேர்த்து எடுத்தீங்கன்னா நம்ம எந்த ஏரியாலாம் பண்ணி கொடுத்தோம். நல்ல தெளிவான பொருள். யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம 4 5ன்னு எடுத்துக்கும்போது டக்குன்னு டெலிவரி கிடச்சிரும். ஒன்றுங்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அது நிறைய பேர் ஒரு இது புக் பண்ணிட்டு நிறைய அவசரப்படுத்துதுங்க. கண்டிப்பாக ஒன்றுங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். 4 5ங்கும்போது டக்குன்னு டெலிவரி பண்ணலாம். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.